சிவ வணக்கம். நான் உங்கள் சிவசித்தரம்மா பேசுகிறேன். இன்றைக்கி நாம் முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். செல்வ வளம், அதோடு சேர்த்து கர்மா. இந்த செல்வம் மற்றும் கர்மா இவைகளை பற்றி ஒரு விளக்கமான ஒரு தொகுப்பை தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். செல்வ வளத்தை அடைவது எப்படி? மக்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய கஷ்டப்படும் மக்கள் இருக்காங்க. செல்வ வளத்தை அடையிறதுக்கு வேண்டிய எவ்வளவோ முயற்சிகளை செய்தும் செல்வத்தின் ஒரு நல்ல நிலையை மக்களால் அடைய முடிகிறது இல்லை. பெரிய அளவில் நிதி வேணும், ரொம்ப பணக்காரங்களாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து நிறைய பேருக்கு இல்லை. தங்களோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அன்றாட தேவைகளும் போதுமான பண வசதியும் இருந்தால் மட்டும் போதும், எனக்கு இவ்வளோ கமிட்மெண்ட் இருக்குது, அது தீர்ந்தா எனக்கு வந்து போதும், அது கூட எனக்கு கிடைக்கிறது இல்லையே அப்படின்னு சொல்லி புலம்பி அழும் மக்கள் ஏராளமானவர்கள் இருக்கிறாங்க. இந்த என்னுடைய பதிவை இறைவன் மீது நம்பிக்கை உள்ளவர்கள் மட்டும் பார்த்து புரிந்து கொள்ள வேண்டும் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். சிவபெருமானின் அருள்வாக்கு. கருப்பசாமி, முனீஸ்வரன் இந்த தெய்வங்களை குலதெய்வமாக கொண்டவர்கள் இதன் வம்சாவழியில் வரக்கூடிய மற்ற பெயர்களுடைய தெய்வங்களை வம்சவழி தெய்வங்களாக குலதெய்வங்களாக வழிபாடு செய்யும் மக்கள் தாங்கள் இருக்கும் திசையிலிருந்து வாசல் எந்த திசையில் இருக்குன்னு நீங்கள் பார்க்கணும். நீங்கள் இருக்கும் திசையை உலக மேப்ல இருந்து நீங்கள் கணக்கீடு செய்துக்கலாம். எந்த திசையில் நீங்கள் இருக்கீங்கன்னு முதல்ல நீங்கள் அதை பார்க்கணும். அதில் இருந்து நீங்கள் இருக்கும் திசை, இதை நீங்கள் சுருக்கமாக புரிஞ்சுக்கணும்னா நீங்கள் எந்த வீட்டு வாசலில் வந்து குடியிருக்கீங்கன்னு பார்க்கணும். சொந்த வீடாக இருந்தாலும் சரி, வாடகை வீடாக இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த வாசலை பார்த்த வீட்டில் குடியிருக்கீங்கன்னு பார்க்கணும். அந்த வாசல் இருக்கும் திசை, இப்போ உதாரணத்திற்கு மேற்கு திசையில் நீங்கள் வாசல் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொன்னாக்கா, அந்த திசையிலிருந்து உங்கள் மேற்கு திசையிலிருந்து பதினெட்டுலேருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டருக்குள்ளர இந்த கருப்பசாமி, முனீஸ்வரன் சம்மந்தப்பட்ட உங்கள் குலதெய்வங்கள் சம்மந்தப்பட்ட ஆலயம் வந்து கண்டிப்பாக இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது அந்த இடத்திற்கு நீங்கள் சென்று உங்கள் ஜாதகத்தின் அடிப்படையில் வழிபாடுகளை நீங்கள் செய்யணும். இப்போ பரிகாரம் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னு சொன்னாக்கா, அந்த பரிகாரம் உங்களுக்கு வெற்றி அடையணும் அப்படின்னா சரியான வழிபாடுகளை நீங்கள் செய்தால் மட்டும்தான் உங்களுக்கு அது வெற்றி கிடைக்கும். இந்த நிலையிலிருந்து நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு பண பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை நிரந்தரமாக தீரும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உருவாக்குதல், உற்பத்தி செய்தல், எதையுமே நீங்கள் ப்ரொடக்ஷன் பண்ணக்கூடியவர், மேனுஃபேக்சர் பண்ணக்கூடிய ஒரு தொழில்துறை, அது சார்ந்த நிலையில் இருக்கக்கூடிய எந்த வேலை வாய்ப்பாக இருந்தாலும் நீங்கள் செய்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றி வந்து கிடைக்கும். நீங்கள் சேல்ஸ் பண்ணுறது, சர்வீஸ் பண்ணுறது மாதிரியான வேலைகளில் ஈடுபட்டீங்கன்னா உங்களுக்கு நஷ்டங்கள் ஏற்படும். நீங்கள் மேனுஃபேக்சரிங்கில் ஈடுபட்டால் மட்டும்தான் இந்த திசையில் உள்ள மக்களுக்கு வெற்றி வந்து கிடைக்கும்னு சிவனின் அருள்வாக்கு. சிவனின் அருள்வாக்கு. முருகன், ஐயனாரப்பன், மாடசுவாமி இந்த மாதிரி குலதெய்வங்களை வழிபாடு செய்பவர்கள், இதன் வம்சத்தில் வரக்கூடிய மற்ற தெய்வங்களை வழிபாடு செய்பவர்கள், நீங்கள் என்ன செய்தால் உங்களுக்கு பொருளாதார வெற்றி நிலை உயரும் அப்படிங்கிறத தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதாவது கிழக்கு திசையில் நீங்கள் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. உலக வரைபடத்திலிருந்து மேப்லேருந்து நீங்கள் எடுத்துக்கோங்க எந்த திசையில் நீங்கள் முதல்ல இருக்கீங்கன்னு. இதிலிருந்து உங்களுக்கு கிழக்கு திசையில் இருக்கீங்க. சுருக்கமாக சொன்னால் உங்கள் வாசல் வந்து கிழக்கு திசையில் இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா, அந்த திசைக்கு நேராக கிழக்கு திசையில் உங்கள் வாசலுக்கு எதிராக பதினெட்டுலேருந்து இருபத்தோரு கிலோமீட்டருக்குள்ளர நிச்சயமாக இந்த தெய்வங்கள், இதை சார்ந்த தெய்வங்கள், உங்கள் குலதெய்வங்கள் இருக்கும். அங்கே நீங்கள் உங்கள் ஜாதகத்தின் அடிப்படையில் உங்கள் இருபத்தி ஓரு தலைமுறைகளை நீங்கள் அலசி ஆராய்ந்து முன்னோர்கள் வச்சுட்டு போயிருக்கிற கர்மா ரிலேட்டடாக நீங்கள் வழிபாடு முறைகளை எடுத்து செய்யும் பொழுது நிரந்தரமான பொருளாதார நிலையானது உங்களுக்கு உயரும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சர்வீஸ் பண்ணக்கூடிய வேலைகளை நீங்கள் செய்யணும். அதாவது மக்களுக்கு நீங்கள் சேவை பண்ணக்கூடியது, சர்வீஸ்னால் ரிப்பேர் பண்ணக்கூடியது, எதையும் உருவாக்கிய ஒன்றை சீரமைத்து கொடுப்பது, பழுது பார்த்து கொடுப்பது. அது மனித உடலாக இருந்தாலும் சரி, மருத்துவம் நான் சொல்கிறது எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் சீரமைத்து கொடுப்பது, ரிப்பேர் செய்து கொடுப்பது, சர்வீஸ் செய்து கொடுப்பது போன்ற தொழில்களில் ஈடுபட்டீர்கள் அப்படின்னா இந்த திசை மக்கள் வந்து வெற்றி அடைவார்கள்னு சிவபெருமானுடைய அருள்வாக்கு. சிவனின் அருள்வாக்கு. பெண் தெய்வங்களை குலதெய்வமாக கொண்டவர்கள் அனைவரும் தென் திசையில் வசிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். உலக வரைபடத்திலிருந்து உங்களுடைய இருப்பிடத்தை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. பெண் தெய்வங்கள், அதாவது பூவாடக்காரி அம்மன், அங்காள அம்மன், கோட்டை அம்மன், செல்லி அம்மன், எல்லை அம்மன், இப்படிப்பட்ட பெண் தெய்வங்களை குலதெய்வமாக கொண்டு வழிபாடு செய்யும் மக்கள் பெரும்பாலும் தென்பகுதியில் இருக்கக்கூடியவர்கள்.
நீங்கள் உங்களுடைய திசை உலக வரைபடத்திலிருந்து எந்த பக்கம் நீங்கள் வசிக்கிறீங்கன்னு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதை நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு சின்ன விளக்கம் வந்து சொல்கிறேன். உங்களுடைய வாசல் தெற்கு திசையில் இருக்குது அப்படின்னு சொன்னால் தென் திசையில் பதினெட்டுலேருந்து இருபத்தோரு கிலோமீட்டருக்குள்ளர உங்களுடைய குலதெய்வம் இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்யும் குலதெய்வம் இருக்கும். அந்த குலதெய்வத்தை உங்களுடைய ஜாதகத்தின் அடிப்படையில் நீங்கள் முறையாக வழிபாடு செய்தீர்கள் என்றால் உங்களுக்கான செல்வ நிலை மிகவும் நிரந்தரமாக உயர்ந்த நிலையை நீங்கள் எட்ட முடியும். எப்பவுமே தற்காலிக செல்வ நிலையை அடைஞ்சிட்டு திரும்ப திரும்ப கஷ்டத்தில் மாட்டிக்கிற அந்த நிலையானது போய் நிரந்தரமாக ஒரு நிலையை வந்து உங்களால் அடைய முடியும். உங்களுடைய குலதெய்வ வழிபாடை முறையாக நீங்கள் செய்கிறதுக்கு உங்களுடைய இருபத்தோரு தலைமுறை சார்ந்த தகவல்களை நீங்கள் தெரிஞ்சு அந்த அடிப்படையில் நீங்கள் மேற்கொள்ளணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நிர்வாகத்துறையை தேர்ந்தெடுத்து வேலை பார்க்கணும். எதையுமே உற்பத்தி ஆனதை பழுது பார்ப்பதை நீங்கள் நிர்வகிக்கக்கூடியவர்களாக இருக்கணும். அது சின்ன ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, பெரிய தொழில்துறையாக இருந்தாலும் சரி, நிர்வாகம் சம்பந்தப்பட்ட தொழில்துறைகள் உங்களுக்கு பொருத்தமானதாக இருக்கும். உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் பார்த்து நிரந்தர தீர்வை அணுகுனீங்கன்னா நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். அருள்வாக்கு. வடக்கு திசையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு உங்களுடைய குலதெய்வம் பெருமாள், பாண்டுரங்கன், கிருஷ்ணர் இது போன்ற தெய்வங்கள் அல்லது சிவபெருமானை வழிபாடு செய்பவர்கள் இப்படி யாராக இருந்தாலும் உங்களுடைய செல்வ வளமானது குறையாமல் இருப்பதற்கு நீங்கள் உலக வரைபடத்தின் எந்த திசையில் வசிக்கிறீங்க அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்படி அது தெரிஞ்சுக்க முடியல, புரிஞ்சுக்க முடியலை அப்படின்னு சொன்னாக்க நீங்கள் இருக்கும் வாசல் வடக்கு வாசலாக இருந்தால் அந்த வாசலில் இருந்து பதினெட்டுலேருந்து இருபத்தோரு கிலோமீட்டருக்குள்ளர நீங்கள் இஷ்ட தெய்வமாக வழிபாடு செய்யும் தெய்வத்தின் ஆலயம் வந்து இருக்கும். உங்களின் இஷ்ட தெய்வமே பெரும்பாலும் உங்களுக்கு குலதெய்வமாகவும் அமையும். அந்த தெய்வங்களை நீங்கள் முறையாக வழிபாடு செய்யும் பொழுது உடல் நல கோளாறுகள், நோய் பிணிகள்லேருந்து நீங்கள் நிரந்தரமாக வெளியே வர முடியும். இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து உங்களுடைய இருபத்தோரு தலைமுறை வம்சாவழிகளை நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும். சேல்ஸ் சம்பந்தப்பட்ட வேலைகள் உங்களுக்கு பொருத்தமானதாக இருக்கும். உற்பத்தி ஆனதை, நிர்வகிக்கப்பட்டதை, பழுது பார்த்ததை இறுதியில் நீங்கள் வியாபாரமாக்குதல், விற்பனையாக மாற்றுதல் உங்களுக்கு இது வெற்றியை தரக்கூடிய ஒன்றாகும். நல்ல பேச்சு திறன் வாய்ந்தவர்களாக இருப்பார்கள். எதையுமே விற்பனை செய்து சாதிக்கக்கூடியவர்களாக இந்த திசை மக்கள் இருப்பார்கள். சிவனின் அருள்வாக்கு.
இப்படி நான்கு திசைகளிலும் இருக்கும் மக்கள் தங்கள் வாழ்வின் பொருளாதார நிலையை உயர்த்தி கொள்வதற்கு இந்த உலகத்தில் சரியான வழிமுறைகளும் வழிகாட்டுதலும் நிச்சயமாக இறைவனால் சொல்லப்பட்டு இருக்கு. அது புரியாமல் மாயையில் சிக்கி அறியாமையில் சிக்கி மக்கள் எப்பொழுதும் துன்பத்தில் சிக்கிக்கொண்டு தவிக்கிறார்கள். எடுத்து சொல்வதை கேட்டு நீங்கள் அந்த பாதையில் பயணம் செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக உங்களுக்கு வெற்றிகள் வந்து கிடைக்கும். சரி, வெற்றி கிடைச்சிருச்சு, நீங்கள் பொருளாதார நிலையில் உயர்ந்துட்டீங்க, நல்லா எல்லா வளங்களோட செல்வத்தோட இருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி எட்டி பிடிச்ச மக்கள் என்ன செய்கிறாங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் கொஞ்சம் பார்க்கணும். இவ்வளவு கஷ்டப்பட்டு இவ்வளவெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு எல்லாமே பண்ணி நீங்கள் சக்ஸஸ் ஆகி செல்வ நிலையை எட்டினதுக்கு பிறகு அதை நீங்கள் எங்கே கொண்டு போய் டெஸ்ட்ராய்ட் பண்ணுறீங்க, எங்கே அழிக்கிறீங்க, நீங்கள் எப்படி அழிக்கிறீங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இது நீங்கள் புரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் உங்களுக்கு நீங்கள் உரு உருவாக்கினதை நீங்கள் தக்க வச்சுக்கிட்டு நிரந்தரமாக உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வாழ முடியும். அதாவது தென் மேற்கு திசை, வடமேற்கு திசை, இந்த ரெண்டு திசையிலையும் முக்கியமான சில விஷயங்கள் இருக்குது. இந்த உருவாக்கிய செல்வங்களை எல்லாம் கொண்டு அழிக்கும் இடமானது வடமேற்கு. இந்த வடமேற்கின் அதிபதி சந்திரனும் வாயு பகவானும் ஆவார்கள். இந்த வாயு அப்படிங்கிறது காற்று, சந்திரன் அப்படிங்கிறது குளிர்ச்சி மற்றும் அழகு. நீங்கள் செலவெடுக்கும் இந்த பணத்தை எல்லாம் நீங்கள் செலவழிக்கும் இடமானது இந்த இடத்துல தான் நீங்கள் கொண்டு போய் எல்லாத்தையும் தொலைக்கிறீங்க. அதாவது மோகம், போகம், ஆசை அத்தனைக்கும் காரகத்துவமானது இந்த வடமேற்கு திசையில் தான் அமைஞ்சிருக்கு. இது நீங்கள் புரிஞ்சுக்கணும். மேற்கு திசை எல்லாவற்றையும் தொலைச்சிட்டு மூளையில் உட்காந்து அழுகும் திசை. நீங்கள் எப்போவும் நான் அப்படி வாழ்ந்தேன், இப்படி வாழ்ந்தேன், நான் எல்லாத்தையும் இழந்துட்டேன், நான் இன்னைக்கு இப்படி உட்கார்ந்துருக்கேன்னு சொல்லி புலம்பி அழும் திசை இந்த தென்மேற்கு திசை. இந்த மேற்கின் அதிபதி சனீஸ்வரன். நீங்கள் லெஃப்ட்லையும் ரைட்லையும் பாருங்கள், இந்த பக்கம் யமன் இருக்காரு, இந்த பக்கம் சந்திரன் இருக்கார். ரெண்டுத்துக்கும் நடுவில் சனீஸ்வரன் உட்கார்ந்துருக்காரு. ஒன்று, நீங்கள் எல்லாத்தையும் உருவாக்கி எல்லாத்தையும் ஏர்னிங்ஸ் பண்ணி கொண்டுட்டு போய் என்ன பண்ணுறீங்க, தொலைச்சிடுறீங்க. தொலைச்சிட்டு திருப்பி இந்த திசையில் உட்காந்து அழுவுறீங்க. சேர்த்த பணத்தையும் செல்வத்தையும் உறவுகளையும் வாழ்க்கையையும் நீங்கள் பிளான் பண்ணி நிர்வகிக்க கற்றுக்கணும். முதல்ல நீங்கள் இதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் உருவாக்கியதை விரயமாக ஆக்காமல் தப்பிச்சுக்கிட்டு வாழ்க்கையை இறுதி வரைக்கும் நீங்கள் ஆனந்தமாக ஒரு மகிழ்ச்சியாக வெற்றிகரமாக நீங்கள் வாழ முடியும் அப்படின்னு சிவனுடைய அருள்வாக்கு. மேலும் சில தகவல்களோட அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். ஜாதகம் பார்க்க நினைக்கிறவங்க அடியேனை தொடர்பு கொண்டு விரிவான விளக்கத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டு உங்கள் வாழ்க்கையை ஸ்கெட்யூல் பண்ணிக்கோங்க. ஜாதகம் பார்க்க முடியாதவர்கள் அருள்வாக்கில் வந்து ஆலோசனைகளை கேட்டுக்கோங்க. ஜாதகத்தில் விரிவாக சொல்லப்படும், அருள்வாக்கில் சுருக்கமாக சொல்லப்படும். அவ்வளவுதான் விஷயம். அடியனுடைய இந்த ஃபோன் நம்பரில் வாட்ஸ்அப் குரூப் வந்து இருக்குது. ஆன்மீக இறை நம்பிக்கை உள்ளவங்க யாராக இருந்தாலும் இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதில் மேலும் சில மக்களுக்கான நலத்திட்டங்களும் இறை வழிபாடு சார்ந்த விஷயங்களும் தொடர்ந்து ஆலோசனைகளும் உங்களுக்கு வழங்கப்படும். இது உள்ளர குரூப்பில் வந்தவர்களுக்கு மட்டும் அடியேன் இதை தெரிவிக்க கடமைப்பட்டு இருக்கிறேன். மேலும் தகவலோட அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். சிவாய நம. வணக்கம்.